Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, என்ன செய்தார் எம்எல்ஏ அந்த சீரீஸினுடைய அஞ்சாவது நாள் இன்னைக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம ஒவ்வொரு தொகுதியுமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா என்னென்ன மாதிரியான வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டுச்சு, கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் அப்படின்றது நிறைவேற்றப்பட்டுச்சா, அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த தொகுதியில் நீண்ட காலமாக வந்துட்டு இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன. ஏன்னா அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டைம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எலெக்ஷன் அப்படின்றது வழக்கம் போல் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. வழக்கம் போல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு டைமும் வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்க பண்ணலன்னா என்னம்மா, நான் இருக்கல, நான் ஜெயிச்சு வந்தேன்னா உங்களுக்கு பண்ணிடுறேன், உங்களுடைய கஷ்டத்தெல்லாம் வந்துட்டு நான் போக்கிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றதும், அதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆட்சி மாற்றமா இருந்தாலும் சரி, இல்லை தொகுதியில வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா வேட்பாளர் மாற்றமா இருந்தாலும் சரி, அதெல்லாம் நடந்து முடிஞ்சு இன்னொருத்தர் எம்எல்ஏ ஆனதுக்கு அப்புறமும் கூட தொடர்ந்து வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த கோரிக்கைகள் இன்னும் கோரிக்கைகளாகவே இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ லாஸ்ட் எலெக்ஷன்ல ஒவ்வொரு தொகுதியிலும் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் என்ன, அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த தொகுதியில நீண்ட நாட்களா இருந்த பிரச்சனைகள் என்ன, மக்கள் கேட்ட உதவிகள் என்ன, அதை செஞ்சு தரேன்னு சொன்ன எம்எல்ஏக்கள் செஞ்சு கொடுத்துருக்காங்களா, இன்னும் என்னென்ன மாதிரியான பணிகள் அங்கே பெண்டிங்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனுடைய தொடர்ச்சியாக இன்னைக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பூந்தமல்லி தொகுதியை பற்றியும் அதனுடைய எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய கிருஷ்ணசாமி இருக்கார் இல்லையா, அவரை பற்றியும் தான் நம்ம பேச போகிறோம் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா திருவள்ளூர் மாவட்டம் இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்துட்டு இருக்கக்கூடிய பத்து தொகுதிகளில் ரெண்டு தனித்தொகுதிகள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம் இதுக்கு முன்னாடியே பேசின வீடியோவில். ஸோ அந்த வரிசையில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பூந்தமல்லியும் தனித்தொகுதி தான் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த தொகுதியை பொறுத்த வரைக்குமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நிறைய பிரச்சனைகள், அதே நேரத்தில் வந்துட்டு பூந்தமல்லி தொகுதி ரொம்ப மெயினான சென்டரான இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி இருந்தாலும் கூட அதுக்கேற்ற மாதிரி பல பிரச்சனைகள் அப்படின்றதும் இருந்துகிட்டு இருக்கு. இடைத்தேர்தலில் நின்று ஜெயிச்சா கிருஷ்ணசாமி இருக்கார் இல்லையா, அவர் தான் இங்கே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இப்போ எம்எல்ஏவா இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு நம்ம பூந்தமல்லி தொகுதியை பார்ப்போம், அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அப்புறம் என்ன மாதிரியான வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டுச்சுன்னு சொல்லி பேசுவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த பூந்தமல்லி தொகுதி இருக்கு இல்லையா, பூந்தமல்லி தொகுதியில் நல்ல நிறைய ஸ்பெசிஃபிக்கான இடங்கள் அப்படின்றது இருக்குது. அதில் வந்து திருக்கச்சி நம்பிகள், அது மட்டும் இல்லாமல் வரதராஜ பெருமாள் கோயில் இருக்கு இல்லையா, அதாக இருந்தாலும் சரி, திருமழிசை ஜெகநாத பெருமாள் கோயிலாக இருந்தாலும் சரி, இது மட்டும் இல்லாமல் வந்துட்டு இந்த வெடிகுண்டு வழக்குகள்லாம் வந்துட்டு இருக்கு இல்லையா, அதை விசாரிக்கிறதுக்கான சிறப்பு நீதிமன்றமும் இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ திருமணிஞ்சனை சிட்கோ தொழிற்பேட்டையாக இருந்தாலும் சரி, தனியார் மதுபான தொழிற்சாலைகள், இதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அங்கே இங்கே செங்கல் சூளை இருக்கு இல்லையா, அதுவும் வந்துட்டு ரொம்ப பிரதானமான ஒரு தொழிலாக இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
இது மட்டும் இல்லாமல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த சரௌண்டிங்கில் நெல், பூக்கள், காய்கறி அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான விவசாயம் சார்ந்த தொழில்களும் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த நெல் இதெல்லாம் வந்துட்டு கம்பேர் பண்ணும்போது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அங்கே பூக்களுடைய உற்பத்தி அப்படின்றது இருக்கு இல்லையா, அது அதிக அளவில் இருக்குது. பூக்களுடைய அந்த உற்பத்தி திறன் அதிகமாக இருக்கிறதுனால வந்துட்டு அந்த ஏரியாவில் வாசனை திரவியம் தயாரிக்கிற மாதிரி ஒரு த தொழிற்சாலை அமைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் கிட்டையா இருந்தாலும் சரி, இல்லை ஓட்டு கேட்டு வரக்கூடிய எம்எல்ஏ கிட்டையா இருந்தாலும் சரி, அந்த தொகுதி மக்கள் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு நீண்ட நாள் கோரிக்கை அப்படின்றத தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு இடத்துல வந்துட்டு என்ன அதிகமாக கிடைக்குதோ அதை வச்சு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தொழில் பண்ணுறது அப்படின்றது கொஞ்சம் ஈஸியான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அந்த விதத்தில் பார்க்கும்போது பூந்தமல்லி இருக்கு இல்லையா, பூந்தமல்லியில் வந்துட்டு பூக்கள் வந்துட்டு அதிக அளவில் கிடைக்கிறதுனால இந்த வாசனை திரவியம், அதாவது சென்ட் ஃபேக்டரி இருக்கு இல்லையா, அதை அமைச்சு கொடுத்தீங்கன்னா அது அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரம் மேம்படுறதுக்கும் அதை தாண்டி வேலை வாய்ப்புகள் அப்படின்றது அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருஷமாகவே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த வாசனை திரவிய கம்பெனி அப்படின்றத ஓப்பன் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ லாஸ்ட் எலெக்ஷன்லையுமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த இடைத்தேர்தலில் போய் ஓட்டு கேட்ட கிருஷ்ணமூர்த்தி இருக்கார் இல்லையா, சாரி கிருஷ்ணசாமி, அவர்கிட்டையுமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ கிருஷ்ணசாமி அந்த பூந்தமல்லி தொகுதியில் வாசனை திரவியங்கள் தயாரிக்கிறதுக்கான தொழிற்சாலை அமைச்சு கொடுத்தாரா அப்படின்றத பூந்தமல்லி மக்கள் தான் கமெண்ட்ல சொல்லணும். ரெண்டாவது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த வட மாவட்டங்கள் இருக்கு இல்லையா, வட மாவட்டங்களுக்காக இருந்தாலும் சரி, கர்நாடகா, ஆந்திரா இந்த மாதிரியான ஸ்டேட்ஸ்க்காக இருந்தாலும் சரி, அப்படி போகக்கூடிய பேருந்துகளுடைய எண்ணிக்கை அப்படின்றது ரொம்ப அதிக அளவில் இருக்கிறதுனால பூந்தமல்லியில் அடிக்கடி வந்துட்டு இந்த டிராஃபிக் இஷ்யூ அப்படின்றது ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அளவுக்கு அதிகமான போக்குவரத்து நெரிசல் அப்படின்றது பார்த்தோம் அப்படின்னா பூந்தமல்லியில் ஏற்படுது அப்படின்னே சொல்லலாம். அதை வந்துட்டு சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்றதும் அந்த மக்களுடைய பல வருஷ கோரிக்கையாகவே இருந்துகிட்டு இருக்கு. அதுவுமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்னுமே நிறைவு செஞ்சு கொடுக்கப்பட்ட பாடில்லை அப்படின்னு தான் சொல்லணும். இது மட்டும் இல்லாமல் அரசு மருத்துவமனை, அரசு கலை கல்லூரி அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் எங்களுக்கு பண்ணி கொடுங்க, இந்த மாதிரியான அடிப்படை வசதிகள் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டோம் அந்த மக்கள் பல வருஷமா கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொன்னோம். ஸோ இதெல்லாம் வந்துட்டு மக்கள் கேட்கக்கூடிய கோரிக்கைகளாக இருக்கு. எம்எல்ஏவா இருக்கக்கூடிய கிருஷ்ணசாமி இருக்கார் இல்லையா, அவர் கொடுத்த கோரிக்கைகள்லாம் என்னென்ன, அவர் கொடுத்த வாக்குறுதிகள்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பூந்தமல்லிக்கு பை எலெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு வருது. அப்படி வந்து பை எலெக்ஷன்ல ஓட்டு கேட்க போன கிருஷ்ணசாமி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மக்கள்கிட்ட பல வாக்குறுதிகள் அப்படின்றத கொடுக்குறாரு. அதில் ரொம்பவே முக்கியமானது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, அவர் ஓட்டு கேட்டு போகும்போது இங்கே குடிநீர் பிரச்சனை அப்படின்றது ரொம்ப அதிக அளவில் இருக்கு. ஸோ இந்த குடிநீர் பிரச்சனையை வந்துட்டு நீங்கள் சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு கிருஷ்ணசாமி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா, நாங்கள் வந்ததுக்கப்புறம், நான் இந்த தொகுதிக்கு எம்எல்ஏவாக வந்ததுக்கப்புறமா இந்த குடிநீர் பிரச்சனை அப்படின்றத சரி பண்ணி தரேன். குடிநீர் பிரச்சனை மட்டும் கிடையாது, இதை முடிச்சுட்டு இலவச மருத்துவமனை, இலவச திருமண மண்டபம் அப்படின்றது கட்டித்தரோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு நாளைக்கு மூணு வேளையுமே காலையில், மதியம், நைட்டுன்னு சொல்லி இருபத்தி நாலு மணி நேரமும் பார்த்தோம் அப்படின்னா மினி பேருந்துகள் இருக்கு இல்லையா, அது இயக்கிறதுக்கான நடவடிக்கை அப்படின்றத நான் எடுக்கிறேன். இங்கே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா போக்குவரத்துன்றது கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. அதாவது போக்குவரத்துக்கான அந்த பேருந்துகள் அப்படின்றது ஒரு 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 சில குறிப்பிட்ட ஏரியாக்களில். ஸோ அதை வந்துட்டு நான் உங்களுக்கு பண்ணித்தரேன் அப்படின்ற மாதிரியான வாக்குறுதிகள்லாம் கொடுத்துருந்தாரு. அவர் தான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி இருபத்தொம்போது ஓட்ஸ் அப்படின்றத வாங்கி ஜெயிச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ சொன்ன வாக்குறுதிகள், சொன்ன எல்லா விஷயத்தையும் கிருஷ்ணசாமி செஞ்சிருக்காரா இல்லையா அப்படின்றத பூந்தமல்லி மக்கள் மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. அகைன் கிருஷ்ணமூர்த்திக்கு வந்துட்டு வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு திமுக சார்பில் இருந்து அறிவிக்கப்பட்டா உங்களுடைய ஓட்டு கிருஷ்ணமூர்த்திக்கு விழுகுமா? விழுகும் அப்படின்னா அதுக்கான காரணங்கள் என்ன? அவர் சொல்ல கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டாரா? இல்லப்பா அவர் எங்களுக்கு வேணாம், இந்த டைம் ஒரு மாற்றத்தை நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கோம் அப்படின்னா ஏன் கிருஷ்ணசாமி என்னென்ன மாதிரியான வாக்குறுதிகள் கொடுத்துட்டு செய்யாமல் விட்டாரு அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷன்ல போட்டு, இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட இன்னொரு தொகுதி இன்னொரு எம்எல்ஏவோட சந்திக்கலாம். தடா, பை பை.